காதல் கத்திரிக்காய் அலைஞ்சா கடைசியில இப்படித்தான் நடந்தது நடந்து போச்சு.
ஓ ராகினி என் உயிர் நீயடி, நீ இல்லையே நானேதடி. உயிரே போன பின் தேகமே வீணடி, நான் வாழ்வு கொண்டு வந்தேன், நீ சாவை வாங்கிக் கொண்டாய் நியாயமா? ஓ ராகினி என் உயிர் நீயடி, நீ இல்லையே நானேதடி.
தம்பி, விரும்பின உனக்கே கட்டி கொடுக்கறதா என் மகன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா என் பேத்தி இப்படி ஒரு விபரீதமான முடிவுக்கு வந்தே இருக்க மாட்டேன்.
ஆமாப்பா, மந்திரியுடைய மவ எனக்கு மருமகனா வந்தா பெருமையா இருக்குமே. மஞ்சுளாவை கட்டாயப்படுத்தினது எவ்வளவு பெரிய தப்பு இப்ப புரியுது. தங்கராசு, உன்னை மறந்துட்டு மந்திரியுடைய மவனை கட்டிக்கலன்னா நான் இந்த விஷத்தை குடிச்சிருவேன் அவளை மிரட்ட. ஆனா அவன் இந்த விஷத்தை குடிச்சிட்டு செத்துருவான். நான் எதிர்பார்க்கலப்பா, நான் எதிர்பார்க்கலப்பா.
தங்கராசு,
மஞ்சு,
நான் சாகலங்க, செத்த மாதிரி நடிச்சேன். நான் குடிச்சது விஷம் இல்லைங்க, நீங்க குடிச்சீங்களே அது கூட விஷம் இல்லைங்க, வெறும் சக்கரை தண்ணி. ஆமாங்க. மஞ்சு, மஞ்சு, அம்மா நான் சாகலம்மா, நான் சாகல. அம்மா, தாத்தா நீங்க கூட நம்பிட்டீங்கல்ல, எனக்கு ஒண்ணும் ஆகல தாத்தா, நான் நல்லா இருக்கேன். அண்ணா ஆச்சரியமா இருக்குல்ல, நான் சாகலன்னா. அம்மா, நீ தப்பா என்ன கோவத்தோட ஏத்திட்டு போனாருல்ல, அங்க என்ன நடந்தது தெரியுமா? அப்பா ப்ளீஸ் பா, வேண்டாப்பா.
சொல்றத கேளு
ஐயோ
மஞ்சுளா, உங்க அப்பா ஆயிரம் தான் முரடனா இருந்தாலும் நீ எனக்கு ஒரே பொண்ணுமா. நீ நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன், நீ கெட்டு போடணும்னு ஆசைப்படுவேனா? தயவுசெய்து எனக்காக தங்கராச மறந்துரு.
இல்லப்பா, என்னால அவரை மறக்க முடியாது.
இதை பாருமா, பத்தாயிரம் பேருக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி கொடுத்தோமா உங்க அப்ப உன்னை தங்கராசுக்கு தான் கட்டி வைப்பேன்னு. ஆனா நான் என் பேச்சு மாறினேன், ஏன்னா அவன் பேச்சு மாறினான். அதனால சொல்றேன், தங்கராச மறந்துருமா.
நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, என்னால அவரை மறக்க முடியாது.
இந்த மாதிரி மஞ்சுளா, நான் உனக்கு தனி ரயில் வாங்கி கொடுத்து அந்த டெல்லிக்கே மகாராணி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ அன்ரிசர்வ்ட்ல ஏறணும்னு ஆசைப்படுற.
நீங்க எனக்கு ரயிலே வாங்கி கொடுத்தாலும் சரி, அந்த டெல்லிக்கு என்ன மகாராணி ஆக்கினாலும் சரி, இந்த நாட்டை என் பேர்ல எழுதி வச்சாலும் சரி, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு தங்கராசு மட்டும் தான் வேணும்.
அவன் நல்லவன் இல்ல, அவன் ஒண்ணு விரும்பல, உன் பணத்தை விரும்புறான், உன் செல்வாக்க விரும்புறான்.
நீங்க போய் சொல்றீங்க, அவர் என்ன தான் விரும்புறாரு? எனக்காக அவர் உயிரை கொடுப்பாரு.
அவன் உனக்காக உயிரை கொடுப்பான்றத நான் எப்படி நம்புறது?
உங்களை எப்படி நம்ப வைக்கணும்?
நாளைக்கு நீ சாகர,
அப்பா,
சாவர மாதிரி நடிக்கிற. நீ செத்ததை கேள்விப்பட்டு அவன் ஓடி வந்து நீ எப்படி செத்தன்னு கேட்பான். நான் ஒரு பாட்டில் எடுத்து காமிச்சு இதுல இருக்கிற பாதி விஷத்தை குடிச்சுதான் நீ செத்து போயிட்டேன்னு சொல்லி இந்த பாட்டில் அவன் கண்ணில் படுற மாதிரி வைப்பேன். அதுல சக்கரை தண்ணி மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்துட்டு அவன் அழுதுட்டு திரும்பி போயிட்டான். அவன் உனக்காக அவன் உயிரை கொடுக்க மாட்டான்னு அர்த்தம். அப்புறம் நான் சொல்ற அமைச்சர் பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும்.
ஒருவேளை அதை எடுத்து அவர் குடிச்சிட்டாருன்னா?
நீ சொல்ற தங்கராச நான் கட்டி வைக்கிறேன்.
நான் சொல்றேன்ப்பா, நான் செத்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பார்த்து சும்மா போக மாட்டாரு. கண்டிப்பா அதை எடுத்து குடிப்பாரு.
கண்டிப்பா குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான்.
குடிப்பாரு, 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 நிச்சயமா குடிப்பாரு.
சரி பாப்போம். இத பாருமா, இந்த ரகசியம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும். அவனுக்கோ இல்ல இந்த வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியக்கூடாது. பாப்போம்.
எனக்கும் எங்க அப்பாவுக்கு நடந்த போட்டியில நான் விஷம் குடிச்சு செத்துட்டா மீதி இருக்கிற விஷத்தை அவரு கண்டிப்பா குடிப்பாருன்னு சொன்னேன். ஆனா எங்க அப்பா நம்பல. நான் சொன்ன மாதிரி அவர் விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாரு. நாங்க ஜெயிச்சிட்டோம் தாத்தா, நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்பா, நாங்க ஜெயிச்சிட்டோம்ப்பா. என்னங்க, நம்ம ஜெயிச்சிட்டோங்க. என்னங்க, என்னாச்சுங்க? என்னாச்சு? ஐயோ, என்னங்க, என்னங்க? ஐயோ, என்னங்க? ஏதாவது பேசுங்க. ஐயோ, ரத்தம்! ஐயோ, என்னங்க? ஐயோ கடவுளே, யாராவது ஏதாச்சும் வந்து பாருங்க. என்னங்க? என்னங்க? அப்பா, என்னங்க? எனக்கு பயமா இருக்கு.
மஞ்சு
அப்பா, அப்பா,
பேச மாட்டாங்க அண்ணே, அவன் குடிப்பான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. இந்த சக்கரை தண்ணிக்கு பதிலா நான் உண்மையான விஷத்தை வச்சுவிட்டேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? அட பாவி, பெத்த மகன் கூட பார்க்காம உன் அரசியல் புத்தி என்கிட்டயே காமிச்சிட்டியே, என்னைய ஏமாத்திட்டியே, ஏமாத்திட்டியே. அம்மா பாத்தீங்களா? அம்மா, தாத்தா, அப்பா சொல்றது கேட்டீங்களா தாத்தா? ஐயோ, என்னங்க?
மயில்சாமி, நீ செய்யறது உனக்கே நியாயமா இருக்காடா?
நியாயம் அநியாயம் பாக்குறதுக்கு இது நேரம் இல்லையா? அவன் உயிரை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. அவன் உயிரை காப்பாத்துறது உங்ககிட்ட தான் இருக்கண்ணே. மந்திரி அவனை கட்டிக்கிறேன்னு சொல்லு, இப்பவே அவனை காப்பாத்துறேன்.
அம்மா, நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லி அவரை காப்பாத்துங்கம்மா. தாத்தா, நீங்களாவது சொல்லுங்க தாத்தா.
ஏண்டா அவனுக்கும் விஷத்தை கொடுத்துட்டு இவனை ஏண்டா அணுவா கொண்டுட்டு இருக்க?
விஷத்தை மட்டும் தான் நான் கொடுத்தேன். அவன் உயிர் போறதுக்கு நீ காரணமா இருந்துராத. சம்மதம் சொல்லு, காப்பாத்துறேன்.
சொல்லம்மா, மந்திரி பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல.
நான் என்ன பண்ணுவேன்? சரி சரி, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் நான் கேக்குறப்பா. முதல்ல அவரை காப்பாத்துங்க, முதல்ல அவரை காப்பாத்துங்கப்பா. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேக்குறப்பா.
அப்பங்கிட்டே காலில் விழுந்து கெஞ்சலாமா கண்ணே?
ஐயோ,
இப்பதான் நீ என் பொண்ணு, நீ ஒன்னும் கவலைப்படாத. டேய், அந்த மாத்து மருந்தை கொடுத்து இப்ப நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போ.
என்னப்பா?
நீ வாமா, ரத்தம் கொடுக்கறதுக்குலாம் ஆள் வச்சிருக்கேன்.
எல்லாம் நார்மலா இருக்கு, பயப்படுறதுக்கு ஒண்ணு இல்ல. மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும், அது போதும்.
நீங்க நல்லா இருக்கணுமா?
வரமா.